நம்பர் த்ரீ, மூன்றாவதாக ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி வேகமாய் முடிக்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தையும் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். யோசேப்பு எகிப்திற்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயிம் என்று பெயரிட்டான். எகிப்து தேசத்தில் வந்த பரிபூரணமுள்ள ஏழு வருஷங்களும் முடிந்த பின் யோசேப்பு சொல்லியபடியே ஏழு வருஷம் பஞ்சம் தொடங்கினது. சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. ஆனாலும் எகிப்து தேசம் எங்கும் ஆகாரம் இருந்தது. நல்லா கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல மூன்றாவது மிக அதிகமான தனிமை என்கிற ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் உருவாக்குனது யார் அப்படின்னா இந்த யோசேப்பு. யோசேப்பு என்கிறவரை ஆண்டவர் வந்து தனிமையை கொண்டு வச்சார். தன் தகப்பனாரை விட்டு பிரித்து அந்நிய மொழி பேசுகிற இடத்துல கொண்டு போய் அவனுக்கு சம்பந்தமே இல்லாத, அவன் யோசிக்காத, அவனுக்கு நினைவே இல்லாத அப்படிப்பட்ட ஒரு புது இடத்துல ஆண்டவர் அவனை கொண்டு போய் தனிமையாக்குகிறார். வாழ்க்கையிலேயே தன்னுடைய தகப்பனாரோடு ரொம்ப ஒன்றி இருந்தவனும் இந்த யோசேப்பு தான். ஆனால் இவ்வளவு சீக்கிரமா தன்னுடைய தகப்பனை விட்டு நம்ம பிரிஞ்சிருவோம், நம்ம அப்பாவை நம்ம மிஸ் பண்ணுவோம். ஆனால் தன்னுடைய தகப்பனார் கடைசி வரைக்கும் தான் கூட இருப்பார் அப்படின்னு நினைச்சான். ஆனால் அந்த சின்ன வயசுல அப்பா தன்னை விட்டு எடுக்கப்படுவார் அப்படின்னு நினைக்கல. தன்னுடைய சகோதரர்கள் அவனை நேசிக்கல, ஆனா தன்னுடைய சகோதரர்களையும் அவன் நேசித்தான். இப்ப எல்லாரையும் விட்டு பிரிஞ்சுட்டான். ஒருத்தர்கிட்ட புது ஊர்ல போய் அவனுக்கு பேசணும்னு நினைச்சா கூட, அவனுடைய விஷயங்களை சொல்லணும்னு நினைச்சா கூட, அங்க இருக்கிற நிறைய பேருக்கு பாஷையே தெரியாதே, அவங்கள்ட்ட என்ன சொல்ல முடியும்? அடிமையா இருக்கிறானே. அப்படிப்பட்ட யாருமே இல்லாத ஒரு இடத்துல இந்த யோசேப்பு எப்படி தனிமையை மேற்கொண்டான் அப்படின்னா, வேதம் சொல்கிறது, அவன் அவனுக்கு கொடுத்த எல்லா வேலையிலையும் தன்னை அவன் என்ன பண்ணிட்டான்னா பிஸியாக வச்சுக்கிட்டான். அவன் ரொம்ப பிஸியாக வச்சுக்கிட்டான். பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, நீங்கள் தனிமையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை நீங்கள் அதில் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. இந்த தகப்பன்மார்க்கெல்லாம் சொல்கிறேன், ரொம்ப அன்பாய் சொல்கிறேன், தயவு செய்து தயவு செய்து உங்களை ரொம்ப அன்பாக கேட்குறேன், நீங்கள் வேலைக்கு போகாமல் மட்டும் வீட்டிலேயே இருந்துடாதீங்க, இருந்துடாதீங்க.
சும்மா இருந்துடாதீங்க, தயவு செய்து சும்மா இருந்துடாதீங்க. பிசாசு உங்களிடத்திலிருந்து திருடுகிற எல்லாமே உங்களுக்கு திரும்ப. பிரதர், பிசாசு திருடுகிற வீட்டை திரும்பி வாங்கிடலாம் பிரதர். பிசாசு திருடுகிற காரை திரும்பி வாங்கிடலாம் பிரதர். பிசாசு உங்களிடத்திலிருந்து திருடுன எல்லாத்தையுமே நீங்க திரும்பி வாங்கிடலாம். ஆனா பிசாசு திருடுகிற டைமை மட்டும் நீங்க திரும்பி வாங்க முடியாது. அவன் நீங்க காலத்துல கவனமா இருக்கிறீர்களோ இல்லையோ, பிசாசு காலத்துல கவனமா இருக்கிறான். ஏன் அப்படின்னா தனக்கு கொஞ்ச காலம் உண்டு என்று சொல்லி கூடுமான வரையிலும் தெரிஞ்சு கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கிறான். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறதுனால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் போய் முன்னாடி நிக்கிறாரு, அவனுக்குள்ள இருக்கிற பிசாசை வெளியே துரத்தணும்ன்றாரு. அந்த பிசாசு உள்ள இருந்துட்டு என்ன பேசுது? என்ன பேசுது? என்ன துரத்தாதீங்கன்னு பேசுதா? என்ன பேசுது? ஆண்டவரிடத்துல அந்த பிசாசு என்ன கேக்குது தெரியுமா? எனக்கு டைம் கொடுங்கன்னு கேக்குது. காலத்துக்கு முன்னாடி என்ன உபத்திரப்படுத்துறதுக்கு எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குது. அப்போ பிசாசு வாலிப தம்பி தங்கச்சி, நீ ரொம்ப கவனமாய் கவனித்துக்கோ. உன்னிடத்திலிருந்து பிசாசு திருட நினைக்கிறது உன்னுடைய பணத்தையோ உன்னுடைய சோபா செட்டையோ உன்னுடைய வண்டியோ காரையோ மொபைலையோ அல்ல. உன்னிடத்திலிருந்து திருட நினைக்கிறது என்ன தெரியுமா? உன் டைமை திருட நினைக்கிறது. உன்னுடைய டைமை மட்டும் பிசாசு திருடிட்டான்னா உன் வாழ்க்கையில நீ சாதிக்கவே முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சிடும். நேரம்தான், டைம் தான். அதை வச்சு தான் நீங்கள் வளர முடியும், அதானே உங்களை கொண்டு போகும். அதனால உங்களுடைய நேரத்தை திருடுவதற்கு நீங்கள் அனுமதிக்காதீங்க. நிறைய பேர் இன்னைக்கு தனிமையில் போராடி மன அழுத்த அளவுக்கு மனநலமை பாதிக்கப்படுற அளவுக்கு போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதான் நிறைய பேருக்கு வந்து தன்னை பிஸியாகவே வச்சுக்க மாட்டாங்க, வேலையே செய்ய மாட்டாங்க. ம் இந்த வீட்டில் இருக்கிற சகோதரிகள் கூட உடைய கணவனாரை அனுமதிச்சா ஒன்று வீட் வெளியே வேலை செய்யுங்க, இல்லைன்னா வீட்டிலே ஒரு தொழில் செய்யுங்க. புத்தி உள்ள ஸ்திரியை குறித்து வேதத்தில் வாசிச்சிங்கன்னா வேதம் சொல்லுது, ஒரு வியாபார கப்பலே வாங்கிடுறாங்களாமா. ஆ நம்மால் இருக்கிற கப்பலை வித்துட்டு வராமல் இருந்தால் சரி, யாருக்காவது ஒருத்தர் கொடுத்துட்டு வராமல் இருந்தாலும் சரி, வியாபார கப்பல் எங்கே வாங்குறது? புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினால் தன் வீட்டை இடித்து போடுகிறாள். நிறைய பேர் வந்து பணத்தை க கரியாக்குறதே சிலருடைய வேலையாகி போச்சு. அதை வாங்கலாம், இதை வாங்கலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம். இல்லை இல்லை, ரொம்ப கவனமான வாழ்க்கை இது. இப்போ தெரியாது, ஒரு காலகட்டத்தில் நம்ம நிறைய பேர் பாடுபடுகிறது, நமக்கு நிறைய பேருக்கு வருகிற சோதனை வந்து கர்த்தர் அனுமதிக்கிற சோதனை இல்லை, நம்மளாலே உண்டு பண்ணுகிற சோதனை.
நிறைய பேர் அவங்களுக்கு அவங்களே சோதனையை உண்டு பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு சிக்கிறாங்க. ம் சிலர் வந்து ரொம்ப பெருசாக செய்வேன்னு சொல்லி வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட் வாங்குவாங்க. வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட் வாங்குறவங்க ஹெல்த் இஷ்யூ இருக்குது, எனக்கு எனக்கு உடம்பு ப்ராப்ளம், என்னால் கண்டினியூ பண்ண முடியலன்றவங்க வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட் வாங்கலாம். இல்லைன்னா அடுத்த பெரிய இதை விட பெரிய இடத்துல வேலைக்கு போகிறேன், இதை விட பெரிய சம்பாத்தியத்துக்கு போகிறேன்னு சொல்கிறவங்க வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட் வாங்கலாம். ஆனால் எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் தேவை, இது வரைக்கும் உழைச்சிட்டேன் அப்படின்னு தயவு செய்து யாரும் வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட் வாங்காதீங்க. அதற்கு பிறகு இருக்கிற உங்களுடைய காலங்கள் சந்தோஷமா இருக்காது, துக்கமாக தான் இருக்கும். சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லை? பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க, இந்த வாலண்டியராக ரிட்டையர்மெண்ட்றதை யோசிச்சிடாதீங்க. நல்லா நல்லா சொல்லுங்க எல்லாருமே. ஆமா, சும்மா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நீங்க சும்மா இருந்தாலே முதல்ல அட்டண்டன்ஸ் யார் தான் கொடுப்பா? கேட்கல. ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறவன் யார் தெரியுமா? டேய் சும்மா இருக்கிறியா, நீ எனக்கு வேணும்டா, நீ எனக்கு வேணும். ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. அதுவும் வாலிப தம்பி தங்கச்சி ரொம்ப ஜாக்கிரதை. நீ உன்னை பிஸியாக வச்சுக்கோ, நீ உன்னை பிஸியாக வச்சுக்கோ, இருக்கிற வேலையில் உன்னை பிஸியாக வச்சுக்கோ. யோசிக்கிறதுக்கு, ஃப்யூச்சரை குறித்து யோசிக்கிறதுக்கு, ஜெபம் பண்ணுறதுக்கு, தியானிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் டைம் கொடுத்துரு. ஆனால் நீ உட்காந்து எதையாவது நோண்டுறதுக்கும் பார்க்கறதுக்கும் டைமே கொடுக்காத, டைமே கொடுக்காது. அப்போ தான் தனிமையை நம்மால் மேற்கொள்ள முடியும். ஆமேன்னு சொல்லுங்கள். வயதான தாய் தகப்பன் வந்து உங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்குதா? முடிஞ்சால் பைபிளை படிக்க முடியுமா? கண்ணு தெரிஞ்சால் படிச்சிருங்க, இல்லைன்னா ஆடியோ போட்டு கேளுங்க. ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக. ஆனால் தயவு செய்து சும்மா மட்டும் இருந்துடாதீங்க. இது என்னுடைய அன்பின் கட்டளையாக நினையுங்கள். நீங்கள் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். இப்போ மூணு காரியம் சொல்லுங்க பார்க்கலாம். தனிமையை ஜெயிப்பதற்கு ஒரு மூணு டூல் இருக்குது. நம்பர் ஒன், முதலாவதாக என் தனிமை எங்கே சரியாகும் அப்படின்னா, நான் ஆண்டவரோடு இருந்தால் எனக்கு தனிமை உணர்வு என்கிறது வராது. நம்பர் டூ, ரெண்டாவது, என்னுடைய தனிமையை மேற்கொள்றதுக்கு எனக்கு என்ன வேணும் அப்படின்னா, நான் நிறைய பணிவிடை செய்துட்டே இருக்கணும், பணிவிடை செய்துட்டே இருக்கணும். அது என்னுடைய தனிமையை என்னை விட்டு எடுத்துரும். நம்பர் த்ரீ, மூன்றாவது, நான் என்னுடைய வேலையில் என்னுடைய நாளில் நான் பிஸியாக இருக்கும்போது அந்த தனிமை என்னை தொடவே முடியாது. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்கள். இனி தனிமையாக யாரும் கஷ்டப்படுற அளவுக்கு ஆண்டவர் விட மாட்டார். உங்களே நீங்கள் ஒதுக்கிக்காதீங்க, உங்களே நீங்கள் கொண்டு போய் குழிக்குள்ளே தள்ளாதீங்க. நல்லா கவனிச்சுங்க, எல்லாரும் நல்லா கவனிங்க. உங்களை உந்தி முன்னாடி தள்ளுறதும் உங்களை பேக்கில் உங்களை தள்ளுறதும் யார் கையில் தான் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்கு. தாவீதை குறித்து வேதம் சொல்கிறது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? அப்படின்னா இதுக்கு பேர் என்ன அப்படின்னா முன்னாடி தள்ளுறது, முன்னாடி தள்ளுறது. நீ போ போ பரவாயில்ல போ, பேக் போகாத, நான் நீ பின்னாடி போகக்கூடாது. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். முன்னாடி முன்னாடி போறது. யோபு வந்து அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன், நான் அவருக்கு முன்னாடி என் வழியை ரூபகரணம் பண்ணுவேன், கண்டிப்பாக என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்களில் என் கண்களை அவரை காணும். இது என்ன அப்படின்னு சொன்னா அப்படியே முன்னாடி தள்ளுறது, முன்னாடி. நம்முடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும் எல்லாருக்கும். நம்முடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி கொண்டு போகிறது யார் அப்படின்னா, நீங்க அந்த மாதிரி வேகமா இருந்தா உங்களுக்காக உதவி செய்கிறதற்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை, அதனால எல்லாருமே உங்களை மோட்டிவேட் பண்ணி முன்னாடி கொண்டு போங்க, உங்களை தட்டி கொடுத்து முன்னாடி கொண்டு போங்க, உங்களை உற்சாகப்படுத்தி முன்னாடி கொண்டு போங்க. நீங்க பின்னாடி போயிட்டீங்கன்னா மற முடியாது. அதனுடைய அதனுடைய டெப்த்து, அதனுடைய ஆழம் வந்து ஒருத்தருமே அறிஞ்சிக்கவே முடியாது. நீங்க அதுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நான் சொல்றேன், யார் நினைச்சாலும் உங்களை வெளியே கொண்டு வர முடியாது. நான் அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனுக்குள்ள போனதுனால தான் உங்களுக்கு நான் சொல்றேன், என் மேல ஆண்டவர் வச்ச ஒரு பெரிய தயவு, என் மேல ஆண்டவர் வச்ச ஒரு பெரிய இரக்கம், அதனால தான் நான் வெளியே வந்திருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு சொல்றேன், பின்னாடி உங்களை தள்ளிட்டு போகாதீங்க. உங்களுக்கு என்ன குறைவு? நீ நீங்க கவலைப்படுறதுக்கு என்ன குறைவு? நீங்க வருத்தப்படுறதுக்கு என்ன குறைவு? நீங்க இவ்வளவு யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன குறைவு? நீங்க உங்களை குறித்து நெகட்டிவா யோசிக்கிற அளவுக்கு என்ன குறைவு? ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் உங்களை ஆயிரம் பேரை பார்க்கலாம், கர்த்தர் உங்களை மிகவும் நன்றாய் ஆச்சரியமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். அதான் ஆராதனையில் ஆண்டவர் சொன்னார், பின்னானவைகளை மறந்து, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளே. நான் எங்க பார்ப்பேன்னா ஓட்டத்தில் வச்சிருக்கிற லக்கை மட்டுமே பார்ப்பேன். ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? எல்லாரும் எழும்பி நின்று thank you Jesus, thank you Jesus. என்னுடைய தனிமையில் எனக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறவர் கர்த்தர். என்னுடைய தனிமையினுடைய சூழ்நிலையில கர்த்தர் என் கூட இருந்து என்னை ரொம்ப அழகாய் தட்டி கொடுத்து என்னை ஒரு பெரிய பலசாலியாய், என்னை ஒரு பெரிய பலசாலியாய் ஆண்டவர் என்னை வெளியே கொண்டு வருவார்.
இந்த தனிமையினுடைய காலம் முடிஞ்சிட்டு நான் சோர்ந்து போய் அல்ல, நுகங்களை எல்லாம் முறிக்கிற அந்த அபிஷேகத்தோட நான் திரும்பி வருவேன். ஹல்லேலூயா. நீங்க சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா இந்த ஒரு விரல் மட்டும் உதவி செய்கிறதுனால சாப்பாடு சாப்பிட முடியாது. ஹலோ, இந்த தம் ஃபிங்கர் இது மட்டும் உதவி செய்கிறதுனால சாப்பாடு சாப்பிட முடியாது. சாப்பாடை அள்ளி வாயில வைக்கணும்னா எத்தனை விரல் நமக்கு ஹெல்ப் பண்ணணும்? இந்த அஞ்சு விரலும் ஹெல்ப் பண்ணாதான் இந்த சாப்பாடை நான் சாப்பிட முடியும். ஆனா இந்த விரல் வந்து நான் அந்த மாதிரி இல்லை இந்த மாதிரின்னு நினைக்க முடியாது. நல்லா நினைச்சுக்கோங்க, இந்த உலக வாழ்க்கையில ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்ட்டுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். நான் சொல்றேன், நீங்க உங்களுக்கு என்ன ரோல் கொடுத்துருக்குறாங்களோ அதை பெஸ்டா பண்ணுனா இந்த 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 விரல் இதுக்கு என்ன கொடுத்தோ அது செஞ்சா போதும். இந்த விரல் இதுக்கு என்ன கொடுத்தா செஞ்சா போதும். நான் முழு கையுமா மாறணும்னு இந்த விரல் எப்பவும் என்ன பண்ண முடியாது. நான் உங்களுடைய தரிசனத்தை குறைக்கல, உங்க விஷனை குறைக்கல. ஆனா நீங்க ரொம்ப கவலைப்பட்டு நான் இப்படி இருக்கிறேனே நினைச்சு உங்களையே நீங்க பார்த்து பார்த்து வருந்துறதுனால சொல்றேன், அப்படி இருக்காதீங்க. என்ன ஒரு எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசா நூறு வயசா, இது ஒரு பரீட்சை, இது ஒரு டெஸ்ட், அவ்வளவுதான். இந்த டெஸ்ட்ல வந்து அப்படியோ அவனை மாதிரி வரணும் இவனை மாதிரி வரணும் அப்படின்றது இல்லைன்னா கூட சந்தோஷமா ஹாப்பியா இயேசு அவர் இருக்கிறாரு, அவர் ஒரு தகப்பன், என்னை மன்னிக்கிறவர், என்ன அவர் இப்போ தண்டிச்சாலும் அணைக்கிற கர்த்தர், இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வாங்க நீங்க. அது அது எப்படி உங்களுக்கு சொல்லித்தர்றது தர, நீங்க தான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வரணும். பரவாயில்ல, ரொம்ப போட்டு யோசிக்காத, ரொம்ப போட்டு டென்ஷன் ஆகாத. சரி என்ன இப்போ வந்துட போகுது, ஒண்ணுமே இல்லை. நீங்க தான் அதை கிளியர் இல்லை. அப்படி நீங்க உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை நோகடிச்சிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களை உங்களை என்ன வச்சு நம்மளை வச்சு வந்து ஐயோ அப்படின்னு நான் சொல்ல போறாங்க? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த உலகம் நம்ம இறந்த அடுத்த நிமிஷத்துல நம்மளை மறந்துடுவாங்க. மரணம் அடைகிற வரைக்கும் பிரதர், மரணம் அடைகிறது வரைக்கும் ஐயா, மரணம் மறைகிறது வரைக்கும் பென்ஸ். மரணம் செத்துட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பென்ஸ் போயிடும். என்ன கேட்பாங்க தெரியுமா? பாடியை எப்போ எடுக்கிறீங்கன்னு தான் கேட்பாங்க. அது பாடி ஆயிரும். பென்ஸ்ன்ற பேர் மறைஞ்சிரும், ஐயான்ற பேர் மறைஞ்சிரும்.
இதுக்கு போய் இவ்வளவு டென்ஷன், இவ்வளவு கஷ்டம். கொஞ்சம் மனசில் அப்படியே மனசை மட்டும் ஏற்றுக்கிற மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு என்னவா இருக்கும்னா ரொம்ப லகுவாக இருக்கும். உங்களையே நீங்கள் என்ன பண்ணணும்னா மோட்டிவேட் பண்ணிட்டு அப்படியே தனிமையை மேற்கொண்டு வரும்போதே பைபிள் எடுத்த போது எப்படி ஆராதிக்க வரணும்னா, என் இயேசு எனக்கு நல்லவராக இருக்கு, என் இயேசு எனக்கு நல்லவராக இருக்கிறார், கொடுத்த வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம், கொடுத்த இந்த வெற்றிக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.